ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லோரும் நன்றாக சுமூகமாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைப்போம். யாரிடமும் எந்த கோபமும் ஏற்படுத்தாமல், எந்த கோபமும் அடையாமல் நன்றாக சுமூகமாக இருக்க வேண்டும் என்று நினைப்போம். எப்படியாவது ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கே அறியாமல் கோபம் வந்துவிடும். அப்படி கோபம் வரும்போது நீ தடுமாறாதே. கோபம் உன்னைத்தானே கெடுத்துவிடும். உன் எதிர்கால வாழ்வையே பாதிப்படைய வைத்துவிடும். இவற்றை விட்டு என்னை நம்பு. எந்த கஷ்டமும் உன்னை பாதிக்காது. நீ ஆறுகளை கடப்பாய், அது உன்னை அடித்துச் செல்லாது. நீ கடலிலே குதித்தாலும் அது உன் முழங்காலுக்கு மேல் ஏறாது. நீ மலை போன்ற சிரமத்தில் ஏறினாலும் உனக்கு களைப்பே வராது. தைரியமாக இரு. சாயி என்ற எனது பெயர் உனக்கு அரணாக நின்று உன்னை காத்து நிற்கும். உன்னை என் கண்ணின் இமை போல பாதுகாத்து இருப்பேன். என் அங்கி என்கிற சிறகுகளால் நான் உன்னை மூடி பாதுகாக்கிறேன். நிச்சயமாகவே நான் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருப்பேன். இனியும் பாதுகாப்பேன். நீ நினைத்ததை நடத்திக்கொள். நான் உங்களிடம் இருக்கிறேன். உனக்குள்ளே நான் வந்துவிட்டேன். இனி நீ செய்வது எல்லாமே உனக்கு வெற்றியாகவே அமையும். உங்களுடைய வெற்றிக்கான வழித்தடம் எது தெரியுமா? அந்த வழித்தடம் நான் சொல்கிறேன். உங்களின் தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதனை திரித்து கொள்ளும் பக்குவமும் தான் வெற்றிக்கான மூல அதிர்வாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நெருப்புக்கு எந்தவித உத்வேகமும் தேவையில்லை. அது ஒரு இடத்தில் பற்றிவிட்டால் எல்லா இடங்களிலும் அது தனக்கான இடமாய் ஆக்கிரமித்துக் கொள்ளும். அதை போல ஒரு வாய்ப்பு கிடைத்துவிட்டால் அதை தக்க வைத்து உனக்கான இடமாய் நீ மாற்றிக்கொள். பிறகு நீதான் அந்த இடத்தில் முதன்மையாக இருப்பாய். உன்னை விட்டு நான் எங்குமே போக மாட்டேன். உனக்குள்ளேயே நான் இருப்பேன். உனக்கு சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும். என்னை நீ முழுவதுமாகவே நம்பு. நான் உனக்கு இதை ஆசீர்வதித்து தருகிறேன். மனதில் தேவையற்ற எண்ணங்களுக்கு நீ இடம் கொடுத்து விடாதே. உன் எண்ணங்களை என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய். உன் செயல்களுக்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். பல பிரச்சனைகளுக்கு நீ உடனடி தீர்வு கேட்கிறாய். பல பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வை என்னால் தர முடியும். ஒரு நொடியில் தர முடியும். அது எப்படி என்று கேட்கிறாயா? உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாவற்றையுமே நீ மறந்து பார். மறதி மட்டும்தான் உன்னுடைய பிரச்சனைக்கு ஒரே தீர்வு. அதை மறந்துவிட்டு உன்னுடைய மனதை வேறு கோணத்தில் திருப்பிப்பார். உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. அந்த வழியே நீ சென்று பார். உனக்கு நிம்மதி தானாக வரும். தூக்கம் இல்லையே என்று தவிக்காதே. மனதை வேறு பக்கம் திருப்பிப்பார். உன் நிம்மதி உனக்கு கிடைக்கும். சந்தோஷம் நிலைக்கும் என்றுமே.